தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரீசெண்ட் டேஸில் நாங்கள் நிறைய இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேனி பெட்டி சர்வீஸ் பார்க்க போயிருந்தோம். பெட்டிகளும் கொடுத்துருந்தோம். எல்லாமே ட்ரைனிங்ஸ் வரைக்கும் பண்ணிட்டு இருந்தோம். இது மாதிரி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மேச்சேரியில் நம்மளோட கஸ்டமருக்கு தேனி பெட்டியும் கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு மொத்தம் 4 பெட்டிகள் வந்துட்டு இருந்தது. 4லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் முன்னாடி தேன் எடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டதுனால அவங்களும் எடுக்க முடியல. நாங்களும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இப்போ தான் டைம் கிடச்சிது போயிருந்தோம். ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரூட் கார்டன், அதாவது வந்துட்டு பழத்தோட்டத்தில் தான் பெட்டி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் வந்துட்டு தென்னை மரம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் சின்ன சின்ன பயிர்கள் வந்துட்டு அதிகமாக இருந்தது. ஸோ ஓரளவுக்கு மீடியமான அளவில் தேன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லாவே இருந்தது. என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, இனி வந்துட்டு நம்ம எப்பயுமே வந்துட்டு தேன் பெட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன மரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் வைக்கும்போது பார்த்து வைங்க. ஏன்னா அது டக்குன்னு வளர்ந்துருச்சுன்னா ஈஸியாக பெட்டி மேலே வந்துட்டு இலப்படுது, அந்த எறும்பு வந்துட்டு உள்ளுக்குள்ளே போகுது, ஏகப்பட்ட ஓணான் பல்லி இதெல்லாமே டிஸ்டர்ப் பண்ணுறது. அதுமாரி தான் இதுலையும் நடந்தது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. எப்படின்னா ஒரு மரத்தில் வந்துட்டு ஒரு 2 அடியோ கொஞ்சம் தள்ளி நிழலாக வந்துட்டு இருக்கணும், ஆனால் எதுவும் டச் ஆகக்கூடாது. இதில் நாங்கள் வந்துட்டு அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சில எறும்புலாம் வந்துட்டு இருந்தது, அதை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ நாங்கள் வந்துட்டு அதை எல்லாருமே கிளியர் பண்ணிவிட்டு பெட்டியை வந்து கொஞ்சம் நவுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாவது, தேன் எடுத்த பின்னாடி எப்பயுமே வேஸ்டேஜ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த வேஸ்டேஜ் ஆகும்போது கீழே கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிடும். அப்போ எங்கேருந்து எறும்பு வரும்னு தெரியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு முச்சிக்கிட்டு வந்துடும். ஸோ அதனால் எப்பயுமே வந்துட்டு நீங்கள் தேன் எடுத்த பின்னாடி முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று வேஸ்டேஜ் ஆகாதபடியோ இல்லை ஒரு பெரிய தட்டத்துலையோ வச்சு நீங்கள் எடுத்துருங்க. நாங்கள் போன டைம் எடுக்கும்போது அடை கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு இருந்துச்சு. அதனால் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஷேப்பாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரேமுக்குள்ள வச்சு வால்நார் போட்டு கட்டி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வால்நார் கூட கட் பண்ணாமல் அப்படியே வந்துட்டு ஜாயிண்டடாக வந்துட்டு வச்சு எடுத்தது. எப்பயுமே இந்த அளவுக்கு தேன் இருந்துச்சுன்னு வைங்களேன், கரெக்டாக நம்ம எடுத்தால் அட்லீஸ்ட் ஒரு 1 kg அளவு கிடைக்கும். ரெண்டாவது மெச்சூரிட்டியாக வந்துட்டு இருக்கும். ஆனால் நாம் யாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு சீல் பண்ண விட்டு எடுக்கிறதே கிடையாது. ப்ரீ மெச்சூராக வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோம். ஸோ அந்த தப்பை நம்ம எப்பயும் பண்ணக்கூடாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எடுக்கும்போது மூடி வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுக்கணும். ஒரு சில பேர் வேகமாக எடுத்துக்காங்க அப்படின்னா பீஸ் வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவ் ஆகி அதனாலே கொட்டுது. ஸோ பெட்டிக்கிட்டு போனால் வந்துட்டு பேசிக்காகவே தேனி கடிக்கும் அப்படிங்கிறது இதுமாரி ஒரு சின்ன சின்ன தப்பு வந்துட்டு பண்ணும்போது நமக்கே வந்துட்டு தோணும். அப்படி கிடையாதுங்க, எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். ரெண்டாவது இதிலெல்லாம் வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு அங்கே அதாவது சோர்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்காட்டி தான் இந்த அளவுக்கு அடைகள் நல்லா ஃபுல்லாகவும் கட்டியிருக்கு. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொம்பும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கட்டி அதிலையுமே ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சுருக்கு. இந்த தேனுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் கலரில் தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சோர்ஸை பொறுத்து. ரெண்டாவது ஃப்ரூட் கிராப்ஸ் வந்துட்டு அதிகமாக வந்துருந்தது. இதோட பேஸ் வந்துட்டு எதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே மல்டிஃப்ளாகாக வந்துட்டு எல்லா பூக்களும் வந்து இருந்தது. இதில் தான் நமக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஸோ அவங்க வச்சு இந்த 4 பெட்டியில் ஒரு 3 பெட்டி நல்லா ஃபுல்லாக தேனுங்க. இன்னொரு பெட்டியில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இப்போ ப்ராப்பரான மேனேஜ்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருந்தது. இதுலேயுமே பாருங்கள் கொஞ்சம் வந்துட்டு ராணி தேனி சென்டரில் முட்டைகள் வந்துட்டு விட்டுருச்சு. இந்த அளவுக்கு விடக்கூடாதுங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த தேனை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு பியூப்பால் ஆகும் இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். ஆனால் இது இப்படி பண்ணுறத வந்துட்டு கரெக்டான மெத்தேடும் கூட. இன்னொரு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு அடியில் நாங்கள் வச்சுருந்தோம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா பெட்டியிலையும் இருக்கிறதோட இதுலேயே ஒரு நல்லா சூப்பராக கண்டிஷனாக இருந்துச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபைனலாக ஒவ்வொரு பெட்டியில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டு தனியாக வச்சு ஹனி மேலே சீல் எடுத்துகிட்டு அதாவது ஹனியுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்களும் கஸ்டமரும் வந்துட்டு பார்த்துட்டு ஓகே இந்த வாட்டி ரொம்ப நல்லா கிடச்சிருக்கு, கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டோம், அடுத்த வாட்டி வந்து ப்ராப்பராக பண்ணுறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக பண்ணால் தான் எப்பயுமே நம்ம சக்ஸஸாக தேன் எடுக்க முடியும், பெட்டியை வந்துட்டு இனவர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்.